உடம்புல உயிர் இருக்கும் வரை, ரத்தம் இருக்கும் வரை திமுக எதிர்ப்புங்கிறது ரத்தத்துல இருக்கு, ரத்தத்துல இருக்கு.
Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சோஷியல் மீடியாவே ஒரு ட்ரெண்டாக இருக்குது அப்படின்னா
அண்ணம்பேரு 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 அண்ணாமலை, அண்ணம்பேரு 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 அண்ணாமலை.
Annamalai is back. ஆமாங்க, அண்ணாமலை நாளைக்கு வரப்போகிறார். நாளைக்கு வந்தோடனே நாளைக்கு வந்து கமலாலயத்தில் ஒரு செயற்குழு கூட்டம் இருக்குது. அதை முடிச்சிட்டு உடனே பத்திரிகையாளரை சந்திக்க போகிறாருன்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அதன் பிறகு வந்து பார்த்தோன்னா 1ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோயம்புத்தூரில் பப்ளிக் மீட்டிங்னு வேறு சொல்லியிருக்காங்க. இனிமே தான் வந்து பார்த்தங்க அப்படின்னா அரசியலில் அதிரடி ஒரு மாற்றங்களே நம்ம காணலாம். இப்போ சோஷியல் மீடியாவில் அந்த ட்ரெண்டாக இருக்கிற சாங்கை ஒரு வாட்டி Annamalai is back அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டாக இருக்கிற அந்த சாங்கை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்க.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா, சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா. பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா.
இன்னைக்கு சோஷியல் மீடியாவே தெரிக்குது அப்படின்னு சொல்லலாம் அண்ணாமலையோட சாங்ஸு. அண்ணாமலை அவர்கள் லண்டன் படிக்க சென்றதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் எவ்வளவோ மாற்றங்கள் வந்து நிகழ்ந்திருக்கு. அப்படி என்ன மாற்றம் அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா செந்தில் பாலாஜி விடுதலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து கட்சி துவங்கி இருக்கிறது, சீமான் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் மோதல் ஏற்பட்டது, சீமான் அவர்கள் போயிட்டு ரஜினி அவர்களை வந்து சந்திச்சது, இது மாதிரி எவ்வளவோ மாற்றங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து நடந்திருக்கு. நாளைக்கு அண்ணாமலை வந்த உடனே என்ன அதிரடியாக பேச போறாரு, இல்லை திமுகவை மறுபடியும் பழைய மாதிரி வச்சு செய்வாரா, இல்லை அதிமுகவை அதே வீரியத்துடன் வந்து வச்சு செய்வாரா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அவர் வந்த உடனே மீண்டும் நம்ம வந்து சந்திக்கலாம். அண்ணாமலையின் வருகை மக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அண்ணாமலை வருகையால் அரசியலில் மாற்றங்கள் ஏதாவது ஏற்படுமா, இல்லை அதே போல தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அண்ணம்பேரு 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 அண்ணாமலை, அண்ணம்பேரு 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 அண்ணாமலை, அண்ணம்பேரு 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 அண்ணாமலை, அண்ணம்பேரு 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 அண்ணாமலை.